ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. நூற்றி எட்டு திவ்யதேசங்களில் முதல் திவ்யதேசமாகவும் சகல கஷேத்திரங்களுக்கும் ஒப்பான திவ்யதேசமாகவும் ராமபிரானாலும் கண்ணனாலும் கொண்டாடப்பெற்ற திவ்யதேசமாகவும் எம்பெருமான் ஹிரண்யாசுரனை அழித்து அடியார்களை காப்பாற்றுவதற்காக நரசிம்ம அவதாரம் செய்த திவ்யதேசமாகவும் சுவாமி ராமானுஜர் தன் குருவாகிய திருக்கோட்டியூர் நம்பியிடத்திலே சகல வேத வேதாந்த சாரமாகிய எட்டெழுத்தின் பொருளை உபதேசிக்க பெற்று அதை தான் ஒருவன் நரகம் புகுந்தாலும் இந்த உலகத்திலுள்ள எல்லா மக்களும் ஜாதி மத இனபேதமில்லாமல் அனைவரும் இம்மந்திரத்தின் அருள் பயனை பெற்று நல்ல மங்களங்களை பெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு திருமந்திர பொருளை உபதேசிக்க பெற்ற திவ்யதேசமாகவும் விளங்கக்கூடிய க்ஷேத்திரம் திருக்கோஷ்டியூர் என்னும் திவ்யதேசம். இந்த திவ்யதேசத்திலே ராமானுஜருடைய ஆயிரமாவது திருநட்சத்திர விழாவை முன்னிட்டும் மக்கள் அனைவரும் நல்வாழ்வு வாழ வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடும் புரட்டாசி மாதம் பதினாலாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை, அதாவது செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரை ஒரு கோடி தீப பிரார்த்தனை, நவநரசிம்ம யாகம், நாம சங்கீர்த்தனம், திவ்ய பிரபந்தம் வேத பாராயணம், ஸ்ரீ லட்சுமி பூஜை, ஸ்ரீ கஜ பூஜை, கோபூஜை முதலான வைபவங்கள் நடைபெறுகின்றன. எல்லோரும் வாருங்கள், இந்த புனித கைங்கரியத்திலே கலந்து கொள்ளுங்கள். இந்த வைபவத்தை ஸ்ரீ நவநரசிம்ம யாக கமிட்டி அன்பர்களும் ஸ்ரீ சௌமியநாராயணன் எம்பெருமானார் அறக்கட்டளை அன்பர்களும் சேர்ந்து செய்து வருகிறார்கள். வரக்கூடிய பக்தர்களுக்கு உணவு, குடிநீர், இயன்றவரை தங்குமிடம் ஆகிய வசதிகளை செய்து கொடுக்கிறார்கள். எல்லோரும் வாருங்கள்.